பதினெட்டாம் சங்கீதத்தில் ஆறாம் வசனம் சொல்வது, எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டு என் தேவனை நோக்கி அபயமிட்டேன். தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். என் கூப்பிடுதல் அவர் செவி சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறிற்று. இப்போ ஆபத்து வரும்போது, கஷ்டம் வரும்போது சங்கீதக்காரன் தாவீது ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டேன்னு சொல்றார். இப்போ ஆண்டவர் நம்ம எந்த இடத்துல வேணாலும் கூப்பிடலாம். எங்கே இருந்தாலும் எந்த இடத்துல இருந்தனாலும் ஆண்டவர் எனக்கு உதவி செய்ய, நான் ஆபத்தில் இருக்கேன், நான் கஷ்டத்தில் இருக்கேன், எனக்கு உதவி செய்யன்னு கூப்பிட்டா அவர் இங்கே என்ன சொல்லுங்க அவசரம், தமது ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். அப்போ தேவன் வந்து எங்கே இருக்கிறாரு? ஆலயத்தில் இருக்கிறார். அதுக்கு தான் நம்ம என்ன ஒவ்வொரு வாரமும் ஞாயிற்றுக்கிழமை தோறும் ஆண்டவரை தேடி ஆலயத்துக்கு வருவோம். அப்போ அவருடைய வீடு நிரந்தரமான வீடு எதுன்னா, எல்லாரும் வந்து கூடி ஜெபிக்கிற இடம் நிரந்தரமான அவருடைய வீடு, அதுதான் தேவாலயம். இப்போ அந்த ஆலயத்துக்கு தான் நம்ம வாரத்தில் ஒரு நாள் வந்து என்ன பண்ணுறோம், அவர் அவர்கிட்ட ஆசீர்வாதம் பெறுவதற்காக வருகிறோம். ஆண்டவர் வரலாம், ஆனால் அங்கே தங்க முடியாது. ஏன்னா என்னதான் நம்ம பரிசுத்தமாக இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் நம்ம வீட்டுக்குள்ளே பாவ காரியங்கள் இருக்கும், பரிசுத்தம் இல்லாமல் இருக்கும். ஆனால் ஆலயம் வந்து எப்பொழுதுமே பரிசுத்தமாக இருக்கும். ஆலயத்தில் எந்த ஒரு ஒரு அசம்பாவிதம் நடக்காமல் பரிசுத்தமாக இருக்கும். அங்கே வர்றவங்க பரிசுத்தமாக ஆண்டவருடைய வார்த்தையை பேசுவாங்க, இல்லது ஆண்டவருடைய வார்த்தையை அங்கே போதிப்பாங்க, ஆண்டவருடைய பாடலை பாடி மயப்படுத்துவாங்க. ஆண்டவருடைய காரியங்களை குறித்து தான் அங்கே பேசி கொண்டு, வேறு எந்த பேச்சும் அங்கே இருக்காது. ஆனால் வீட்டில் எல்லா பேச்சும் இருக்கும். நம்ம வீட்டில் கண்டது கிடையாது, எது வேணாலும் பேசுவோம், வாயில் வாயில் வந்து எல்லாம் திட்டுவோம், என்ன வேணாலும். ஆனால் இங்கே வந்தால் அது இருக்காது. அதனால தான் தேவன் தம்முடைய ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார். அப்போ எங்கே இருக்கிறார் ஆண்டவர்? அந்த பூமியில் அவர் வாசம் பண்ணுறாருன்னா எங்கெங்கெல்லாம் ஆண்டவர் நோக்கி ஆராதித்து கொண்டிருக்கிறாங்களோ அந்த ஆலயத்தில் அவர் இருக்கிறார். அப்போ அந்த ஆலயத்துக்கு நம்ம முறையாக வரும்போது, இந்த ஆண்டவருடைய ஆராதனையில் நம்ம வந்து கலந்து கொள்ளும்போது நமக்குன்னு ஒரு ஆலயம், நம்ம போகிறதுக்குன்னு ஒரு ஆலயம். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஒவ்வொரு சபைக்கு போவாங்க. அது அப்போ அந்த ஆலயத்துக்கு போகும்போது அந்த ஆலயத்திலிருந்து கர்த்தர் என்ன பண்ணுறாரு, நம்ம சத்தத்தை கேட்கிறார். நமக்கு ஆபத்து வராது, எனக்கு எனக்கு கஷ்டமே வராதுன்னு யாரும் சொல்ல முடியாது. எப்போ ஆபத்து வரும், எப்போ பிரச்சனை வரும்னு தெரியாது. ஆனால் தாவீது இந்த ராஜாவுக்கே என்ன பண்ணுறாரு, ஆபத்து வந்ததாக சொல்லப்படுது. ஆண்டவர் இவர் அபிஷேகம் பண்ணிட்டாரு. ஆடு மேய்க்கிற ஒரு மனுஷனாக இருந்த தாவீதை ஆண்டவர் ஒரு படைக்கு அதிபதியாக மாற்றிட்டாரு, ஒரு அதிகாரியாக மாற்றி மாற்றிட்டாரு. அவனை கொண்டு நிறைய அற்புதம்லாம் நிறைய படை, ஒரு பெரிய பெலிஸ்தனை கூட கொண்டார். ஆனால் அந்த நாட்டில் இருக்க மேலே முதல் முதல் அபிஷேகம் பண்ண ராஜா சவுலு இவரை மறுபடி இவரை ராஜாவாகக்கூடாதுன்னு சொல்லி இவரை கொல்லணும்னு முடிவு தேடி என்ன பண்ணார், அவர் பல உபத்திரங்களை கொடுக்குறார்.
ஆனால் அந்த உபத்திரங்களை கொடுக்கும்போது இவர் ஆண்டவர் நோக்கி, ஆண்டவரே இந்த ராஜா கையிலேருந்து என்னைய காப்பாற்று. ஏன்னா அந்த நாட்டுக்கு ராஜா தண்டனை கொடுத்தா அதை வாங்கி தான் ஆகணும். ஏன்னா அவன் தான் அவன்கிட்ட தான் எல்லாமே இருக்கு. அப்போ அவன் படை வீரர்களை அனுப்பி என்ன பண்ணுறான், ரகசியமாக தாவீதை பண்ணணும். ஏன்னா இவன் என்ன இவனை ராஜாவா இவனை ராஜாவாயிட்டா எனக்கு பதவி இருக்காது அப்படின்னு சொல்லி என்ன ஆகி போச்சுன்னா இவன் மேலே கோபமாயிடுறான். இவன் அதிகாரம் இருந்து ஒரு அதிகாரி இருந்தும் பிரயோஜனம் இல்லை. அதே மாதிரி தான் இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கை, நல்ல பதவியில் இருப்பாங்க, நல்ல போஸ்டிங்கில் இருப்பாங்க, ஆனால் அவங்களுக்கு பல உபத்திரங்கள் வந்து கொண்டு. தாவீதை போல கர்த்தரால் அபிஷேகம் பண்ணப்பட்டு உண்மை உள்ளவன் என்று இருதயத்துக்கேற்ற மேய்ப்பன் என்று அந்த தாவீதை குறித்து சொன்னார். அந்த தாவீதுக்கு சவுலால் ரொம்ப காலம் பிரச்சனை வந்தது. ஏன்னா அடுத்த முறையில் இவன் தான் ராஜாவாக போகிறான்னு சொல்லிட்டு இவனை கொண்டு நிறைய காரியம் நடக்குது, ஜனங்க நம்மளை ஓரம் கட்டிடுவாங்க அப்படின்னு அவனுக்கு பயம் வந்துச்சு. அதனால் அந்த ராஜா என்ன பண்ணுறான், அதிகாரத்தில் இருக்கும்போதே நம்ம அதிகாரத்தில் இருக்கும்போதே இவனை கொன்னுட்டா நம்ம வம்சம் தான் ராஜாவாகும் அப்படின்னு அவனை கொல்றதுக்கு பல வழி திட்டம் போடுறான். ஆனால் இவர் யார்? சர்வலோகத்தையும் படைத்த ஆண்டவர் நோக்கி என்ன பண்ணுறாரு, ஆண்டவரே அப்படின்னு கூப்பிடுவார். எனக்கு உண்டான நெருக்கத்திலே கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். அப்போ அவருக்கு நெருக்கம் வரும்போது, இந்த எதிரிகளால் சவுலால உபத்திரம் வரும்போது ஆண்டவர் நோக்கி கூப்பிடுறார். கூப்பிட்ட உடனேனால தமது ஆலயத்திலிருந்து சத்தத்தை கேட்டார். அப்போ சத்தத்தை எங்கே கேட்குறாரு? ஆலயத்தில் இருக்கிற ஆண்டவர் கேட்குது. நம்ம எந்த ஊரில் இருந்தாலும் சரி, நம்ம அந்த ஆராதனையில் வந்து கலந்துக்கிறோம். இன்னைக்கு இந்தியாவிலேருந்து நம்ம வந்து ஒரு பாம்பே நம்ம ஒரு வெளிநாடு போயிருக்குன்னு வச்சுக்கலாம். வெளிநாட்டில் இருக்கிறோம், ஆனால் இந்த ஆராதனையில் கலந்து கொண்டு ஒவ்வொரு வாரம் வர்ற நாமும் இந்த ஆராதனைக்கு வர முடியலை. அங்கே இங்கே ஒரு சபைக்கு போயிருக்கலாம், அங்கே நமக்கு வரும் ஒரு பிரச்சனை வந்திருக்கலாம் நம்ம இருக்கிற வீட்டில். அப்போ இந்த ஆலயத்துக்கு நேராக நம்ம ஜெபம் பண்ணும்போது, நம்ம ஆராதனைக்கு வந்து கொண்டு இந்த ஆலயத்தை நோக்கி ஜெபம் பண்ணும்போது அங்கேருந்து நம்முடைய சத்தத்தை அந்த ஆலயத்தில் ஆண்டவர் கேட்கிறார். அதே போல தான் தாவீது காடுகளில் மலைகளில் ஒளித்து பதுங்கி ஓடும்போதெல்லாம் ஆண்டவரே என்னை காப்பாற்றும்னு சொல்லி அவர் என்ன பண்ணியிருப்பார், ஆண்டவர்கிட்ட என்ன பண்ணியிருப்பார். அப்போ அவருக்கு அந்த சத்தம் ஆலயத்தில் இருக்கிற ஆண்டவருக்கு எங்கே இருந்தாலும் கேட்கும். இப்போ நம்ம எங்கே இருந்தாலும் நாம் இங்கே ஆண்டவரோட ஒரு லிங்கில் இருக்கோம். ஏன்னா இன்னைக்கு ஒரு ஃபோன் வந்து இன்னைக்கு ஒரு நம்ம கையில் ஒரு ஃபோன் இருக்குன்னா அது சேட்டலைட் மூலமாக நமக்கு கனெக்ட் கொடுத்தாங்க. அப்போ எங்கேயோ இருந்து ஒருத்தர் பேசுகிறாரு, நம்ம இங்கே கேட்குறோம்.
அதே போல ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட ஞானஸ்தானம் எடுத்து விசுவாசிகளான போது நமக்கும் அவருக்கும் ஒரு நேரடி கனெக்ட் இருக்கு. வயர்லெஸ் மாதிரி நம்ம என்ன ஜெபம் பண்ணுறோமா அல்லது நம்ம ஆண்டவரை கூப்பிடுறோமான்றதை அவர் கேட்டுக்கிட்டே இருக்கிறார். அப்போது நம்ம ஜெபம் பண்ணலாம், பாட்டு பாடலாம், ஆண்டவர் மயப்படுத்தலாம், எல்லாம் செய்தாலும் ஆபத்து வரும்போது ஆண்டவரே என்னை காப்பாற்று கூப்பிடும்போது அந்த சத்தம் என்ன பண்ணுது, உடனே அவருக்கு இந்த ஃபோனில் போகிற மாதிரி வயர்லெஸில் அவருக்கு ஆலயத்தில் இருக்கிற ஆண்டவருக்கு நம்ம எங்கேருந்து கூப்பிட்டாலும் அந்த சத்தம் கேட்கும். இங்கேருந்து நம்ம ஒரு கத்துனா கூட அடுத்த தெருவு கூட கேட்காது. ஆனால் நீங்கள் மௌனமாக ஒரு ஜெபம் பண்ணால் கூட வீட்டில் ஆண்டவரே எனக்கு அழுது ஜெபம் பண்ணால் கூட அந்த ஜெபம் எங்கே கேட்கப்படும்? ஆலயத்தில் ஆண்டவருக்கு கேட்கும். இப்போ நம்ம ஆபத்து வரும்போது ஆண்டவர் நோக்கி என்ன பண்ணுவோம்? ஜெபம் பண்ணணும். ஆண்டவரே என்னை காப்பாற்றும், எனக்கு உதவி செய்யும். தாவீது அதான் சொல்கிறார், ஆலயத்திலிருந்து என் சத்தத்தை கேட்டார், என் கூப்பிடுதல் அவர் சந்நிதியில் போய் அவர் செவிகளில் ஏறி. அப்போ நம்ம கூப்பிடுற சத்தம், நம்ம ஆண்டவர் நோக்கி நம்ம ஆபத்து வரும்போது பிரச்சனை வரும்போது யார் கூப்பிடணும்? ஆண்டவரை கூப்பிடணும், ஆண்டவர்கிட்ட சொல்லணும். அவர் தான் காப்பாற்ற முடியும். என் அப்பா என்னை காப்பாற்றுங்க, அம்மா என்னை காப்பாற்றுங்கன்னா அவங்களால என்ன பண்ண முடியாது, அந்த நேரத்தில் காப்பாற்ற கூட முடியாது. என் பையன் சாகும்போது கூட என்ன பண்ணான், அப்பா அப்பான்னு கூப்பிட்ட சத்தம் கேட்டது. ஆனால் என்னால் போய் உடனே என்ன பண்ண முடியல, வீட்டு பக்கத்தில் தான் வெட்டி கொலை பண்ணும்போது. ஏன்னா ஆனால் காப்பாற்றணும் என்ன இருக்குது, என்னால் என்ன பண்ண முடியல, அவ்வளோ சீக்கிரம் போய் அவனை காப்பாற்ற முடியல. ஆனால் ஆண்டவர் நோக்கி கூப்பிட்டா நிச்சயமாக அவர் காப்பாற்றுவார். அப்போது உங்களை ஒருத்தர் என்ன செய்ய வந்தாலும் யாரை நோக்கி கூப்பிடணும்? நம்ம ஒருவேளை புருஷனை நம்பியோ அப்பா அம்மாவோ அந்த நேரம் அந்த மாதிரி சூழ்நிலை காப்பாற்ற முடியாது. அவர் ஒருவர் காப்பாற்றுவார். அவர் எந்த வழியிலையும் காப்பாற்றுவார். ஏன்னா அவர் தான் இந்த வானத்தை பூமி உண்டாக்கின மேலே சகல ஜீவராசிகளையும் உருவாக்கினார். மனுஷனுக்கு அவர் ஜீவ சுவாசத்தை ஊதினார். ஆதியிலே ஆதாமுக்கு என்ன பண்ணார்? ஜீவ சுவாசத்தை ஊது மண்ணால் மனுஷனை செஞ்சு நாசியில் அவர் ஊதினார், அவன் ஜீவாத்மானான் என்று சொல்லப்பட்டிருக்கு. அதனால மனுஷனுக்கு ஆவியை கொடுத்த ஆண்டவர் அதை எடுக்கவும் முடியும் கொடுக்கவும் முடியும் சொன்னார். அதை எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு அப்படின்னு இயேசு கிறிஸ்து சொல்றார். யோவான்ல நீங்க பார்த்தீங்கன்னா ஆண்டவர் சொல்றாரு, அதை எனக்கு கொடுக்கவும் அதிகாரம் உண்டு, என்னை எடுத்துக்கொள்ளவும் எனக்கு அதிகாரம் உண்டு அப்படின்னு ஆண்டவர் சொல்றாரு. அப்போ இன்னைக்கு ஆண்டவருக்கு சகல அதிகாரம் இருக்கு, அதிகாரமும் அவருக்கு இருக்குது. பாருங்க, யோவான் பதினாலு இருபத்தி ஏழு சொல்ற, சமாதானத்தை உங்களுக்கு வைத்து போகிறேன், என்னுடைய சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்கிறேன், உலகம் கொடுக்கிற பிரகாரம் அல்ல, நான் உங்களுக்கு கொடுக்கிறதில்லை, உங்கள் இருதயம் கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பது. ஆண்டவர் என்ன பண்றாரு? ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு ஆண்டவர் பிள்ளையா நம்ம மாறும்போது சமாதானத்தை உள்ளத்துல வச்சிடறார். கவலை பிரச்சனையில் இருக்கிற நமக்கு சமாதானத்தை உள்ளத்துல வச்சிடறார். உலகம் கொடுக்குற சந்தோஷம் கொஞ்ச நேரம், உலகம் கொடுக்குற சமாதானம் கொஞ்ச நேரம். ஒரு டிவியை பார்த்தாலும் ஒரு படத்தை பார்த்தாலும் அந்த ரெண்டு மணி நேரம் வரைக்கும் நல்லா என்ன பண்ணுவோம், ஒரு சந்தோஷத்தில் இருப்போம். ஆனால் அது முடிஞ்ச பிறகு நம்ம உலக கவலைகள் அல்லது கடன் வாங்கின வந்தால் நம்ம பயம், கடன் கொடுக்கணுமா, கடன் தண்டல்காரன் வருவான் அப்படின்னு பல பிரச்சனைகளை நிறைய பேர் மாட்டிகிட்டு இருக்காங்க. ஆனால் எப்பொழுதுமே சந்தோஷத்தை, எப்பொழுதுமே சமாதானம் இருக்கும்படியாக, சந்தோஷத்தை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக அவர் என்ன பண்ண நம்முடைய இதயத்தில் வைத்திருறார். அதான் நீ கலங்காமலும் பயப்படாமலும் இருப்பதாக அப்படின்னு சொல்லி அப்படிப்பட்ட சமாதானத்தை உங்களுக்கு கொடுக்குறாரு. அப்போ ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகளுக்கு எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளோ வந்தாலும் என்னை காப்பாற்றுறதுக்கு ஒருத்தர் இருக்கிறாரு, எனக்கு யுத்தம் செய்ய ஒருத்தர் இருக்கிறாரு அப்படின்னு சொல்லி ஆண்டவர் என்ன பண்ணுறாரு, வைத்திருக்கிறார். அந்த ஒரு ஒரு எண்ணத்தை நமக்கு வைத்திருக்கிறார். அதனால நம்ம என்ன பண்ணோம், ஆபத்து வரும்போதும் இப்போ சில பேர் பேய் பிசாசுக்கே பயப்படுவான், செய்வன மாந்திரிக்கு பயப்படுவான். ஆனால் ஆண்டவர் சொல்றாரு, இஸ்ரவேலுக்கு விரோதமான மந்திரம் இல்லை, யாக்கோபுக்கு விரோதமான குறி சொல்லுதல் இல்லைன்னு சொல்லி ஆண்டவருடைய வார்த்தை என்ன பண்ண சொல்லப்படுது. அப்போ ஆண்டவருடைய பிள்ளைகளாய் உங்களுக்கு விரோதமாக ஒரு மந்திரம் செய்தாலும் அது பலிக்காது அப்படின்றார். எப்பவும் பலிக்காதுன்னா, நீங்கள் ஆண்டவரை தேடி ஒழுங்காக ஆலயத்துக்கு வரும்போதும் ஆண்டவர் நோக்கி அதிகமாக கூப்பிட்டுக்கிட்டு ஜெபிச்சுக்கிட்டு ஆண்டவர் நோக்கி தூச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு செய்வன மாதிரி வச்சா பலிக்காது. அப்போ ஆண்டவர் நோக்கி இந்த தாவீது கூப்பிட்டதுனால தான் அவர் சத்தம் என்ன பண்ணுச்சு, உடனே அவருக்கு கேட்டுச்சுன்னு சொல்லப்படுது. அப்போ நம்ம ஆண்டவர் நோக்கி கூப்பிடுறவர்களா இருந்தால், அவர் மேலே நம்பிக்கை வச்சிருந்தா, நமக்கு எவ்வளோ ஆபத்து வரும்போதும் பிரச்சனை வரும்போதும் மனுஷர்களை தேடி செல்லாமல் யாரை தேடி போகும், முதல்ல ஆண்டவர்கிட்ட போவோம். ஆண்டவரே இதுக்கு எனக்கு ஒரு வழி செய்யும், எனக்கு ஒத்தாசை பண்ணும். அப்போ ஆண்டவர்கிட்ட சொல்லணும். அதுக்கு பிறகு வேணா ஆண்டவர்கிட்ட சொல்லிட்டு என்ன பண்ணலாம், மனுஷனை போய் ஐயா எனக்கு இந்த உதவி செய்யி அப்படின்னு சொல்லி ஒரு அதிகாரியோ தலைவரை போய் நம்ம கேட்கலாம். ஆனால் நம்ம சொல்ல வேண்டிய ஆள் முதல்ல யாருன்னா ஆண்டவர். அதுதான் ஒரு வசனம் கூட அழகாக சொல்லப்பட்டிருக்கு. உன் வழியை அவர் என்ன பண்ணுவாரா, செவ்வாய்ப்படுத்துவார்னு சொல்லப்படும். வழியை என்ன பண்ணுவாரா, செவ்வாய்ப்படுத்துவார்னு ஒரு வசனம் இருக்கு. முதல்ல உன் வழிகளை செய்களை கர்த்தருக்கு ஒப்புவி. இப்போ யாருக்கு நம்ம ஒப்புவிக்கணும்? முதல்ல நம்ம செய்ய போகிற காரியத்தை, நமக்கு க ஒரு போகிற வழியில் நமக்கு ஒரு அனுகூலம் வேணும்னா முதல்ல அந்த வழியில் போகிற ஆண்டவரே இது எனக்கு வாய்க்க செய்யும் அப்படின்னு ஒரு ஜெபம் பண்ணிட்டு போனால், இன்னைக்கு ஒரு மனுஷனை போய் பார்த்து நமக்கு தர வேண்டிய காசை வாங்க போகிறோம்னா அவன் போகும்போதெல்லாம் இல்லைன்னு சொல்லுவான். ஆனால் ஆண்டவர் நோக்கி நீ ஜெபம் பண்ணிட்டு ஆண்டவர் இன்னைக்கு போகிறேன், எப்படியாவது அந்த மனுஷன் எனக்கு காசு கொடுத்துடணும், தர வேண்டிய காசை அப்படின்னு நம்ம ஜெபம் பண்ணிட்டு போகும்போது அந்த மனுஷனை எங்கேயும் போகாமல் அங்கேயே நிறுத்தி வைக்க அவரால் முடியும். அதே நேரத்தில் இந்த அப்போ அவன் காசும் முடியும். அப்போ நாம் நம்பிக்கையை அவர் மேலே வைக்கணும். ஆண்டவரை ஏற்றுக்கொண்ட பிள்ளைகள் வந்து நமக்கு ஆபத்து வரும்போது ஆண்டவரை கூப்பிடுறது மாத்திரமல்ல, நம்ம போகிற வழியெல்லாம் வாய்க்கணும்னா முதல்ல என்ன பண்ணோம், அவர்கிட்ட நம்ம காரியத்தை சொல்லணும்.
அப்போ அவரால் எல்லாம் முடியும். மனுஷனால் கூடாது, தேவனால் எல்லாம் கூடும் என்று சொல்லப்படும். ஆகையினால இன்னைக்கு நான் பார்க்கிறோம், இன்னைக்கு மனுஷனை நம்பி போனால் அவர் செஞ்சிருவார், இவர் செஞ்சிருவார், இவர் எனக்கு உதவி பண்ணுவார் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் அதெல்லாம் ஃபெயில் ஆகி போகுது. கடைசி நேரத்தில் கைவிட்டுறான். எவ்வளோதான் சிநேகிதனாக இருக்கலாம், எவ்வளோதான் உயிருக்கு உயிராக பழகுனவனாக இருந்தால் கூட கடைசி நேரத்தில் என்ன பண்ணுறான், கைவிட்டுறாங்க. அப்பா அம்மா சொந்த அண்ணன் தம்பி எல்லாமே தனக்கு ஆபத்து வந்துடுற போது சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, விலகி நிற்க வேண்டிய சூழ்நிலை கூட வரும். ஆனால் எந்த சூழ்நிலையிலையும் உங்களை விட்டு விலகாமல் இருக்கிற ஒரே ஒரு ஆண்டவர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து மட்டும்தான். அதனால தான் நம்ம எந்த சூழ்நிலையிலையும் அவர்கிட்ட நம்முடைய காரியத்தை என்ன பண்ணணும், நம்முடைய காரியங்களை நம்ம சொல்லிட்டு போனால் நம்முடைய காரியங்களை அவர் ஜெயத்தை கொடுப்பார். நம்முடைய காரியங்கள் எல்லாவற்றிலையும். அதான் ச நீதிமொழிகள் பதினாறாம் அதிகாரத்தில் மூணாம் வசனம் சொல்லுது, உன் செய்கைகளை கர்த்தருக்கு ஒப்புவி, அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். பாருங்க, உன் செய்கைகளை யாருக்கு ஒப்பிக்கணுமா? கர்த்தர்கிட்ட சொல்லணும். நான் இது செய்ய போகிறேன், இந்த வீட்டை கட்ட போகிறேன், அல்லது தொழிலை ஆரம்பிக்க போகிறேன், எனக்கு நீங்கள் தான் அனுகூலம் பண்ணணும் ஆண்டவரே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம தொழிலை தொடங்கணும், நம்ம வீட்டை கட்ட ஆரம்பிக்கணும். அப்பொழுது உன் யோசனைகள் உறுதிப்படும். நம்ம யோசனை உறுதிப்படணும்னா நம்ம யோசிக்கலாம், இவ்வளோ பெரிய வீட்டை கட்டிடலாம், இப்படி பூசிடலாம், அப்படி பண்ணிடலாம், இப்படி அலங்காரம் பண்ணணும்னு நம்ம நினைப்போம். ஆனால் அவர்கிட்ட சொல்லாமல் நம்ம வாங்கினா பாதியிலே வீடு நின்று போயிடும், கட்ட முடியாது. பாதியிலே நம்ம எடுத்த தொழில் நஷ்டமாயிடும். ஆனால் முதலாவது அதான் சொல்லுது, முதலாவது கர்த்தரை கனம் பண்ணணும். வசனமாக தான் சொல்லுது. மூணாம் நீதிமொழிகள் மூணாம் அதிகாரம் கூட பார்த்தீங்கன்னா சொல்கிறாரு, மூணாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம், உன் பொருளாலும் உன் எல்லா விளைவின் முதற் பொருளாலும் கர்த்தரை கனம் பண்ணு, அப்பொழுது உன் களஞ்சியங்கள் பூர்ணமாய் நிரம்பும், உன் ஆலைகளில் திராட்சரசம் புரண்டோடும் சொல்றார். இன்னைக்கு ஆண்டவருக்காக நம்ம என்ன செய்தோம்? ஆண்டவர் நமக்கு சுகம் கொடுக்குறாரு. காசு வாங்கிட்டு சுகம் கொடுக்கல. ஐயா எனக்கு உடம்பு சரியில்லை, எனக்கு ஜெபம் பண்ணுங்கன்னா ஊழியக்காரர் ஜெபம் பண்ணுறாரு, சுகம் கிடைக்கி. பேய் பிசாசு பிடிச்சிட்டு ரொம்ப நாளாக போகலைன்னாலும் சர்ச்சைக்கு வரும்போது சுகம் கொடுக்குறாரு. ஆண்டவர் அவருக்காக ஜெபம் பண்ணுறாரு, ஊழியக்காரர் ஆண்டவர் சுகம் கொடுத்துறாரு. தீராத செய்வனிலேருந்து விடுதலை கொடுத்துறாரு. அப்புறம் வேலைக்கு போகக்கூடிய பலம் வருது, நல்லா சம்பாதிக்கிறோம், ஆண்டவரை கனம் பண்ணுறது. அப்போ ஆண்டவர் நமக்கு வேலை செய்யக்கூடிய பலத்தை கொடுக்குறாரு, சுகத்தை கொடுக்குறாரு. நம்ம ஜெபம் பண்ணால் நம்ம சர்ச்சில் போனோம், நமக்கு விடுதலை கிடைச்சிது. அது வரைக்கும் எங்கெங்கம்மா போனோம், பணத்தை செலவு பண்ணோம், டாக்டர்கிட்ட போய் சுகமே கிடைக்கல. ஆனால் சுகத்தை கொடுத்த ஆண்டவருக்கு நன்றி இல்லாமல் போயிடுறாங்க சிலர்.
அப்போ சுகத்தை கொடுத்த ஆண்டவருக்கு, ஆண்டவரே இன்னைக்கு நான் நல்லா இருக்கிறேன்னா காரணம் நீங்கள் தான் ஆண்டவரே. நீ என்னை சுகமாக்கா விட்டால் இன்றைக்கி நான் வேலை செஞ்சிருக்க மாட்டேன், இந்த வேலையில் இருந்திருக்க மாட்டேன், இன்றைக்கி ஆசீர்வாதம் எனக்கு இருந்திருக்காது. அதனால் என்னால் முடிஞ்ச ஒரு காணிக்கை இதை வாங்கிக்கன்னு சொல்லி என்ன பண்ணோம், ஆலயத்தில் கொண்டு என்ன பண்ணோம், உண்டியல்ல ஆண்டவரே என்னை ஆசீர்வதின்னு கொடுத்து அவரை கனம் பண்ணணும். மனுஷனுக்காக கொடுக்கக்கூடாது. மனுஷ பார்வைக்காக போய் என்ன பண்ண எல்லாரும் பார்க்குற மாதிரி இல்லை, அவரு அவரு பார்க்கணும். மனப்பூர்வமாக கொண்டாண்டவரே என்னை ஆசீர்வச்சிங்களே, பத்தாயிரம் ரூபாய் சம்பளம் வாங்க வச்சிங்களே, ஆயிரம் ரூபாய் நான் கர்த்தருக்காக கொடுக்குறேன் அப்படின்னு அவன் கொடுக்குறேன்னா அவர் ரொம்ப சந்தோஷப்படுவார். மீதி எடுக்க வைப்பார். வாழ்க்கையில பிரச்சனைகளை அகற்றுவார், வீண் செலவு வராது. ஆகினால் நம்முடைய வழியெல்லாம் இன்னைக்கு சரியில்லை. அவருக்கு அவர்கிட்ட சொல்லாம அவருடைய சமூகத்துக்கு வராம எந்த ஒரு காரிய ஆசீர்வாதமும் நிலையா இருக்காது. அப்போ அவருடைய ஆசீர்வாதம் நமக்கு தேவைன்னா அவர்கிட்ட சொல்லணும் ஆலோசனை. நமக்கு உதவி வேணாலும் அவர்கிட்ட சொல்லணும். ஆபத்து வந்தாலும் ஆபத்து வந்தால் மட்டும் கூடுவாங்க சில பேர். ஆனால் நல்ல காரியம் வரும்போது ஆண்டவரை மறந்துடுவான். ஆபத்து வரும்போது பிரச்சனை வரும்போது என்ன பண்ணுவான், பாஸ்டர் ஓடி வாங்கம்மா ஜெபம் பண்ணுறது. ஆனால் டிப்டாப்பாக கல்யாண மண்டபத்தில் பெரிய ஆளல் வைக்கும்போது பாஸ்டர் ஓரம் கட்டிட்டு பெரிய பெரிய ஆண்டவரை கூப்பிட்டு அப்படியே கல்யாணம் பண்ணுற மனுஷன்லாம் இருக்கிறான். அதனால் உன்னை ஆசீர்வதித்தது கர்த்தர், அவரை பாரு, அவருக்கு முதலிடத்தை கொடு, அவரை கனம் பண்ணு. அவரை கனம் பண்ணால் நீ நாளெல்லாம் கனம் பண்ண பண்ணவனா பண்ணப்பட்டவனாக இருப்ப. இன்றைக்கு மனுஷன் நாளைக்கு இருக்க மாட்டான். ஆனால் என்றென்றைக்கும் ஆளுகை செய்து கொண்டிருக்கிற ஆண்டவர், இருக்கிறவராக இருக்கிற சொன்ன ஆண்டவர், அவரை கனம் பண்ணும்போது உயிரோடு இருக்கிற நாள் வரையிலையும் நம்ம கனம் பண்ணுறதுக்கு நிறைய பேர் வருவான். ஆனால் அவரை ஆசீர்வாதம் கொடுத்த ஆண்டவரை மறந்துட்டு, சுகத்தை கொடுத்த ஆண்டவரை மறந்துட்டு, உயர்வை கொடுத்த ஆண்டவரை மறந்துட்டு, இன்னைக்கு ஆண்டவரை மேன்மைப்படுத்தாமல், ஆண்டவருடைய ஊழியக்காரனை மேன்மைப்படுத்தாமல், இன்றைக்கு ஏதோ ஒரு பெரிய பெரிய தலைவர் இருக்கிறாங்க, அவங்கள கனம் பண்ணால் நம்மளை பாதுகாப்பாங்கன்னு அவங்கள தான் கனம் பண்ணுற நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் அந்த கனம்லாம் அஞ்சு வருஷம் அரசியல் இருக்கிற சில பேர் அஞ்சு வருஷத்தோட என்ன பண்ணிடுவோம், போயிடும். ஆனால் ஆண்டவர் என்றென்றைக்கும் ஆளுகை செய்வார். அவரை தான் நம்ம கனம் பண்ணணும், அவரை தான் நம்ம மேன்மைப்படுத்தணும். அவர் தான் ஆபத்தில் உதவி செய்வார். சந்தோஷத்தில் மட்டும் பங்கெடுக்கிறவர் இல்லை, அழுகையிலும் வேதனையிலும் துக்கத்திலும் பங்கெடுக்கிறவராக இருக்கிறார். ஆகவே இன்றைக்கு இருக்கிற நம்ம நினைக்கிற மனிதர்கள் சந்தோஷமாக பணம் இருக்கும்போது நம்மகிட்ட வரலாம். ஆனால் ஒன்றுமில்லாமல் போது நம்மை பார்த்து முகத்தை திருப்பிட்டு போயிடுவான். இந்த பக்கம் நம்மளை பார்த்த உடனே அந்த பக்கம் வரான்டா, இவனுக்கு எதனா செய்ய சொல்லி கேட்க போகிறான்னு சொல்லிட்டு நம்மளை பார்த்துட்டு அந்த பக்கமாக எஸ்கேப் ஆகிடுவான். இதுதான் மனித வாழ்க்கை. அதனால் நம்ம ஆண்டவரை நம்முடைய காரியங்கள் ஆபத்து வரும்போது ஆண்டவரை தேடுவோம். நல்ல காரியங்களை செய்யும்போது கூட நம்முடைய ஆசை, ஆண்டவரே இதை செய்ய போகிறேன், இல்லை இந்த இடத்த வாங்க போகிறேன், எனக்கு உதவி செய்யும், இன்றைக்கி இந்த மனுஷனோட பேசும்போது அதிக வேலை சொல்லாமல் எனக்காக கொஞ்சம் கம்மி பண்ணி தரட்டும், நான் இருக்கிற காசில் வாங்கணும், கடன் இல்லாத வாழ செய்யும், ஒரு ஆலோசனை அவர்கிட்ட சொல்லி அவர்கிட்ட சொல்லி ஜெபம் பண்ணிட்டு போனால் நம்முடைய காரியத்தை அவர் வாய்க்க செய்வார்.
இன்றைக்காகவே இந்த தாவீது என்ன பண்ணா, கர்த்தரை நோக்கி கூப்பிட்டான். ஆலயத்தில் இருந்த சத்தம். அப்போ நம்ம எங்கேருந்து கூப்பிட்டாலும் நம்முடைய சத்தத்தை அவர் கேட்பார். அதே மாதிரி அந்த வசனத்துல கடைசியில சொல்றாரு, பதினெட்டாம் வசனத்திலிருந்து, என் ஆபத்து நாளில் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தர் எனக்கு ஆதரவாயிருந்தார். ஆபத்து வரும்போது சொந்த பந்தம்லாம் விலகி போயிடும். ஆனா கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். ஆபத்து வரும்போது அந்த தாவீது கூட இருந்த நிறைய பேர் என்ன பண்ணாங்க, சவுல் கூட போயிட்டாங்க. இவனுக்கு ஆபத்துன்னு தெரிஞ்ச உடனே இவன் பக்கம் இருந்தால் நம்மளே கொன்றுவான்னு சொல்லிட்டு நிறைய பேர் என்ன பண்ணாங்க, நான் இல்லை, நான் சவுல் ஆளுன்னு சொல்லி சவுல்கிட்ட போயிட்டாங்க. ஏன்னா ஆபத்து வரும்போது நிறைய பேர் விட்டுட்டு போயிடுவான். அவர் சொல்றார், கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருந்தார். ஆபத்து வரும்போது என்ன பண்ண, என் ஆபத்து நாள் எனக்கு எதிரிட்டு வந்தார்கள். எனக்கு ஆபத்து வரும்போது நிறைய பேர் எதிரிட்டு வந்தாங்க, எனக்கு உதவி செய்ய ஆள் இல்லை, ஆனால் கர்த்தரோ எனக்கு ஆதரவாக இருந்தார். அதனால ஆண்டவர் என்னைக்கு ஆதரவாக இருப்பார். அதனால அவர் விசாலமான இடத்துல என்னை கொண்டு வந்து என் மேல் பிரியமாக இருந்தபடியால் என்னை தப்புவித்தார். அவர் நம்ம மேல பிரிய வைத்த, எப்பவும் நம்ம ஆண்டவரை தேடுறோம், எப்பவும் ஆராதனைக்கு வரோம், ஆலயத்துக்குன்றதுனால அவர் பிரிய வைக்கிறார். பிரிய வச்சு தப்பு வைக்கிறார். ஆபத்துகள் பிரச்சனைகள் தப்பு வைக்கிறார். அடுத்தாப்புல கர்த்தர் என் நீதிக்கு தக்கதாக எனக்கு பலனளித்தார், என் கைகளின் சுத்தத்திற்கு தான் எனக்கு சரி கட்டினார். அப்போ நம்ம நீதியாக நடக்கிறத அவர் பார்க்குறாரு. ஓய்வு ஓய்வு நாள் ஆராதனை ஒழுங்காக கடைப்பிடிச்சி ஆலயத்தில் ஆராதனை நடக்கும் போதெல்லாம் ஒழுங்காக வர்றான், என் ஓய்வு நாள் ஆராதனை கை கொள்றான், இது ஒரு நீதி. அதனால் இவனை உயர்த்தணும், இவனை ஆசீர்வதிக்கணும், தப்பு வைக்கணும்னு அவர் விரும்புகிறார். அதனால் ஓய்வு நாள் ஆராதனை நம்ம என்ன பண்ண, எந்த நாள்லையும் என்ன பண்ணக்கூடாது, அது அசட்டை பண்ணாமல் ஆராதனையில் கலந்து கொள்ளும்போது ஆண்டவர் நம்முடைய நீதியை பார்க்குறாரு. நம்ம கை சுத்தமாகும்படி செய்கிறார். நம்ம கையை அநியாயம் செய்யாமல் சுத்தமாகும்படி, நம்ம பரிசுத்தமாக்க அவரால் மட்டும் முடியும். நம்ம நினச்சா கூட நம்ம என்ன பண்ண முடியாது, பரிசுத்தமாகணும்னு நினச்சா கூட ஆண்டவர் நம்மை பரிசுத்தமாக்க விட்டால் பரிசுத்தமாக முடியாது. ஆகவே நம்ம ஒழுங்கு ஆண்டவரை தேடி ஆலயத்துக்கு வர்றவங்களா இருந்தால் அவரே நம்மை பரிசுத்தமாக்குவார், பரிசுத்த வழியில் நடத்துவார், நீதி வழியில் நடத்துவார், நியாய வழியில் அவர் நடத்துவார். அதனால நம்ம ஆண்டவரை ஆபத்து நேரத்தில் மட்டும் கூப்பிடுறவங்களா இல்லாமல் நமக்கு சந்தோஷமான நன்மையான காரியங்கள் நம்ம வீட்டில் நடக்கும்போதும், ஆண்டவரை இந்த ஆசீர்வாத வேலையில் வந்து பங்கெடுத்து எங்களை ஆசீர்வதிங்க, இந்த ஆசீர்வாதத்தை கொடுத்தது நீங்கள், இந்த வீட்டை கொடுத்தது நீங்கள், இந்த பொருளை வாங்க வைத்தது நீங்கள், எங்களை ஆசீர்வதிங்கன்னு அங்கே என்ன ஜெபிக்கும் போது அவர் சந்தோஷப்படுவார் எல்லாவற்றுக்காகவும். அப்படிதான் ஒருத்தர் கேட்டார். ஒருத்தர் இப்படி போகும்போது ஒரு சொந்தக்காரர், பிரச்சனை வரும்போது மட்டும் தேடி வரா என்னைய, ஆனால் நல்ல காரியம் வரும்போதெல்லாம் யாரும் சொல்ல மாட்டேங்கிறே அப்படின்ட்டார். காரணம் என்னன்னு கேட்டால், உண்மைதான், பிரச்சனைக்கு மட்டும் அவரை தேடி போகிற, ஆனால் நன்மை செய்யும் நன்மை உன் வீட்டில் நல்லது கெட்டது நடக்கும், நல்ல காரியங்கள் நடக்கும் போதெல்லாம் என்னை கண்டுக்க மாட்டேங்கிறியா.
அவர் சொல்ல நியாயம் இருக்குல்ல. அதே போல ஆண்டவர் அதை எதிர்பார்க்கிறார். நம்ம ஆபத்துக்கு மட்டும் ஆண்டவர் கூப்பிடுறதுக்கு ஆண்டவர் இல்லை, பிரச்சனைக்கு மட்டும் ஆண்டவர் இல்லை, நல்ல காரியத்திலையும் அவர் அவருக்கு தான் முதலிடம் கொடுக்கணும். அவர் கனம் பண்ணணும். அவர் கனம் இதெல்லாம் அவர் என்னை கனம் பண்ணுவர்களை நான் கனம் பண்ணுவேன், கனவீனம் பண்ணுவர்கள் கனவீனப்படுவார்கள்னு சொல்றார். ஆண்டவரை யார் கனம் பண்றாங்களோ அவங்க உலகத்து மக்களால் எல்லாராலும் கனம் பண்ணப்படுவாங்க. அதனால நம்ம முதலாவது கனம் பண்ண வேண்டிய ஒரு ஆள் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. அவரை நாம் கனம் பண்ணுவோம், நாம் கனம் பண்ணப்படுவோம். அவை ஆபத்து நாளில் நம்முடைய சத்தத்தை அவர் கேட்பார். இன்னைக்கு ஆபத்து வரும்போது நேருடைய சத்தத்தை கேட்காத காரணம் என்னன்னா, அவரை கூப்பிடலை. மனுஷர் மேல நம்பிக்கை வச்சு நம்ம கூப்பிடும்போது நம்மளை கை விட்டுருவான் மனுஷன். ஆனா ஆண்டவர் மேல நம்பிக்கை வைப்போம். எவ்வளோ ஆபத்து பிரச்சனைகள் வந்தாலும் அப்போ ஆண்டவரேன்னு கூப்பிடுவோம், ஆ உதவி செய்வார். அப்படிதான் ஒரு ஒரு பூசாரி என்ன பண்ணிட்டாராம், மலையில போய் ஒரு ஸ்டேட்டில் போயிட்டு பூஜை பண்ணிட்டு வர்றாராம். அப்படி பண்ணிட்டு வரும்போது ஒருத்தர் சொன்ன சம்பவம், அவங்க அம்மா அவங்க அப்பா இறந்ததுனால அவர் பையன் போய் அந்த பூஜை செஞ்சுட்டு வருவாராம் எஸ்டேட்டில் போய். அவர் எஸ்டேட்டில் போய் பூஜை பண்ணிட்டு வந்தால் அவர் மாதம் ஆனால் சம்பளம் கொடுப்பார். அப்போது அது மலைப்பாதை, ரொம்ப காட்டு வழி, காட்டு பூச்சிகள் எல்லாம் கிடக்கிற இடம். அப்போ அவங்க அம்மா சொன்னாங்களாம், ஏதாவது உனக்கு ஆபத்து வந்தா அந்த நேரத்தில் அந்த காட்டுக்குள்ளே வரும்போது இயேசுவேன்னு கூப்பிடுறா அப்படின்னு அவங்க அம்மா சொன்னாங்களாம். என்னப்பா நம்ம இப்போ பூஜை பண்ணுறோம், இயேசு யாரை வேற ஒரு தெய்வம் அவரை கூட சொல்லி, இல்லைம்மா அவர் தான் உன்னை காப்பாற்றுவார், ஆபத்து வரும்போது இயேசுவேன்னு கூப்பிடுன்னு சொன்னாங்க. அதே மாதிரி ஒரு நாள் எஸ்டேட்டில் பூஜை பண்ணிட்டு வெளியே வரும்போது ஒரு மலை பாம்பு எதிரில் அப்படி நின்றுச்சான். ஒன்று ஒன்று அங்கே எதிர் பா வர்ற பா வர்ற பாதையில் படுத்து கிடந்தான். அதை தாண்டி வர முடியல, வேறு வழியே கிடையாது, ஒன்றுமே பண்ண முடியல. உடனே இயேசுவேன்னு சொல்லி கொஞ்ச நேரம் இயேசுவேன்னு சொல்லிகிட்டே இருந்தானா அந்த பாம்பு அந்த இடத்த விட்டு மா மாயமாக போயிடுச்சு. அதே போல இயேசுவை ஏற்றுக்கொள்ளாத ஒரு அம்மா மகனுக்கு சொல்லி கொடுத்த ஒரு ஆபத்து நேரத்தில் யாரை கூப்பிடணும்? இயேசுவேன்னு கூப்பிடுன்னு சொல்றாராம். அதே போல நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் இயேசுவேன்னு கூப்பிடுவோம். ஆபத்து வரும்போது அவர் நிச்சயமாக காப்பாற்றுவார். அதே நேரத்தில் நன்மையான காரியங்களையும் நம்ம வீட்டில் செய்யும்போது, ஆண்டவரே இந்த சந்தோஷத்தில் நீங்கள் தான் முதல் ஆளாக வந்து நிற்கணும், நீங்கள் தான் மெயின் விருந்தினராக இருக்கணும்னு சொல்லி அவரை நம்ம அழைப்போம். அவருடைய ஊழியர்கள் ஊழியர்களை அழைத்து நம்ம ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். ஆமென்.